ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாம் இந்த வீடியோவில் எதை பற்றின ரிவ்யூ பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, நம்ம கார்த்திக் ரேவதியோட கதையில் அடுத்து என்னெல்லாம் நடக்க போகுது அப்படிங்கிறத பற்றி தாங்க இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நம்ம கார்த்திக் வந்துட்டு அந்த ரெண்டு பேரையும் கண்டுபிடிச்சி சாமுண்டீஸ்வரி முன்னாடி கூட்டிகிட்டு வந்து நிறுத்திட்டாங்க. சாமுண்டீஸ்வரியை வீட்டு சொத்துக்களை வந்துட்டு யாரிடமும் வந்துட்டு போகாத அளவுக்கு நம்ம கார்த்திக் சூப்பராக மாசாக வந்துட்டு என்ட்ரி கொடுத்துட்டாரு. ஸோ அதை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிவிட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போதான் அடுத்தடுத்து போடக்கூடிய வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனில் வரும், நீங்கள் பார்க்கலாம். சரி வாங்க, இப்போது என்ன நடந்ததுன்னு பார்க்கலாம். நம்ம கார்த்தி வந்துட்டு ஒரு திட்டம் போட்டு கொடுக்குறாரு. அந்த திட்டத்தின்படியே வந்து என்ன செய்கிறாங்கன்னா, நம்ம மயில் வந்துட்டு ரோகிணி, அப்புறம் நம்ம ரேவதி, அப்புறம் சுவாதி மூணு பேரையும் கூட்டிக்கிட்டு அந்த காளியம்மா வீட்டுக்கு போகிறாங்க. காளியம்மா வீட்டில் போயிட்டு சாமியார் வேஷத்தில் போயிட்டு அங்கே நடக்கிற விஷயங்களையெல்லாம் வந்துட்டு பார்க்கறதுக்காக கண்டுபிடிக்கிறதுக்காக தான் நம்ம கார்த்திக் வந்துட்டு அனுப்பி வச்சிருக்காரு. அப்போது என்ன செய்கிறாங்கன்னா, நம்ம ரேவதி வந்துட்டு அந்த வீட்டுக்கு வந்து பத்திரத்தை மாற்றி எழுதுன அந்த ரெண்டு பேரும் வந்துட்டு அங்கே இருக்க ஒரு ரூமில் தான் இருக்காங்க அப்படிங்கிற விஷயத்த கண்டுபிடிச்சிட்டாங்க. கண்டுபிடிச்சி நம்ம மயில் வாகனத்துக்கிட்ட சொல்கிறாங்க. அப்போ உடனே என்ன செய்கிறாங்கன்னா, மயில் வாகனம் வந்துட்டு ஒரு பூஜை ஒன்று பண்ண வேண்டியது இருக்குது, சிறப்பு பூஜை. அதை இன்னைக்கு ராத்திரி வந்துட்டு இந்த வீட்டில் ஹாலில் பண்ணணும். அதுக்கு மறுநாள் வந்துட்டு எல்லா நகையும் நான் வந்துட்டு இரும்பு துண்டுகளையும் நகையாக மாற்றி காமிக்கிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ உடனே என்ன செய்கிறாங்கன்னா, அதே மாதிரி பூஜை பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டாங்க. அப்போ உடனே நம்ம மயில் என்ன செய்கிறாருன்னா, அந்த மூணு பேரையும் கூட்டிக்கிட்டு நேராக அந்த வீட்டுக்கு போகிறாரு. அந்த வீட்டுக்கு போன உடனே பூஜைக்கு எல்லாமே ரெடியா அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. ஆ எல்லாமே ரெடியாக இருக்குது சாமி, நீங்கள் வாங்க, பூஜை மட்டும் பண்ணி நீங்கள் இந்த இரும்பு துண்டுகளை எல்லாம் தங்கமாக எனக்கு மாற்றி கொடுத்துருங்க அப்படின்னு சொல்லி அந்த காளியம்மா கேட்குறாங்க. அப்போ உடனே என்ன செய்கிறாருன்னா, அந்த பூஜையை ஆரம்பிக்கிற மாதிரி சில பொருட்களை எல்லாம் வாங்கி அந்த பூஜைக்கான எல்லாமே செஞ்சு ரெடியாக வச்சிருக்கிறாரு. இன்னொரு பக்கம் நம்ம சாமுண்டீஸ்வரி என்ன செஞ்சிட்டு இருக்காங்கன்னா, அவங்களுக்கு தெரிஞ்ச வக்கீலை வீட்டுக்கு வர வைக்கிறாங்க. வர வச்சு, சார் இதுக்கு ஏதாவது வேற ஏதாச்சும் வழிகள் இருக்கா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. மேடம், நான் சொல்கிறேன்னு நீங்கள் தப்பாக நினச்சிக்காதீங்க. நீங்களே கையெழுத்து போட்டு அவங்களுக்கு செல்லுன்னு சொல்லி இந்த வீட்டை எழுதி கொடுத்துருக்கீங்க. இதுக்கு மேலே வந்துட்டு லீகலாக எதுவும் என்னால் செய்ய முடியாது மேடம் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ சாமுண்டீஸ்வரி வந்துட்டு மனசு உடைஞ்சு போகிறாங்க. அப்போ ராஜராஜன் சொல்கிறாங்க, இதோ பாரு ஈஸ்வரி, நம்ம வந்துட்டு தெரியாமல் தப்பு பண்ணிட்டோம் தான், இல்லைன்னு சொல்லலை. ஆனால் கண்டிப்பாக நம்ம பக்கம் நியாயம் இருக்குது. அதனால கடவுள் நம்மளை காப்பாற்றுவாரு, நீ கவலைப்படாமல் இரு. நம்ம மாப்பிள்ளையும் நம்மளை கைவிட மாட்டாரு. மாப்பிள்ளை கண்டிப்பாக எப்படியாவது இந்த வீட்டை நம்ம கைவிட்டு போகாமல் பார்த்துப்பாருங்கிற நம்பிக்கை எனக்கு இருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ நம்ம சாமுண்டீஸ்வரி சொல்கிறாங்க, அந்த நம்பிக்கை எனக்கு இருக்குங்க, இருந்தாலும் இதுக்கு வேற வழியே இல்லைங்கும் பொழுது மாப்பிள்ளை மட்டும் எப்படிங்க இந்த விஷயத்தையெல்லாம் சரி கட்டுவாருன்னு நீங்கள் நினைக்கிறீங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அந்த நம்பிக்கை இருக்குது, பார்க்கலாம் ஈஸ்வரி அப்படின்னு சொல்லி பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. அப்போ என்ன நடக்குதுன்னா, மயில் வாகனம் வந்துட்டு மூணு பேரையும் கூட்டிக்கிட்டு அந்த ஹாலில் வந்துட்டு சிறப்பு பூஜை ஒன்று இருக்குன்னு சொல்லி ஆரம்பிக்கிறாரு இல்லையா. அப்போ உடனே காளியம்மா கிட்ட சொல்கிறாரு, இதோ பாரு மகளே, நீ வந்துட்டு நல்லபடியாக போயிட்டு உறங்கு. நீ நாளைக்கு காலையில் எழுந்து பார்க்கும் பொழுது இந்த இரும்பு துண்டுகள் எல்லாமே தங்க நகையாக உனக்கு மாறி இருக்கும். அதை பார்த்து நீயே ரொம்ப ஆச்சரியப்படுவ அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ உடனே என்ன செய்கிறாங்கன்னா, சரிங்க சாமி, இந்த அருக்கு இரும்பு துண்டுகளை எடுத்துகிட்டு வந்து வச்சுருக்கேன், இதன்படி நீங்கள் வந்துட்டு எல்லாத்தையும் கரெக்டாக செஞ்சுருங்க அப்படின்னு சொல்லிட்டு உடனே காளியம்மா போயிடுறாங்க. அப்போ உடனே மயில் என்ன செய்கிறாருன்னா, இப்போ யாருமே இல்லை, எல்லாருமே தூங்க போயிட்டாங்க, அதனால ரேவதி நீ சொன்ன அந்த ரூமில் அவங்க ரெண்டு பேரும் இருக்காங்களான்னு நம்ம போய் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அழைச்சிக்கிட்டு நம்ம ரோஹிணியை, ரேவதியை, அப்புறம் சுவாதியை மூணு பேரையும் கூட்டிக்கிட்டு நேராக அந்த ரூமுக்கு போகிறாங்க. அங்கே போய் பார்க்கும் பொழுது அந்த ரூமை ஓப்பன் பண்ணி உள்ளே போய் பார்க்குறாங்க. ஆனால் உள்ளே யாருமே இல்லை. பெரிய அதிர்ச்சியாக இருக்குது. என்னடா இது, இங்கே தானே இருந்தாங்க, இப்போ என்னன்னா இங்கே யாரையுமே காணலையே அப்படின்னு சொல்லிட்டு அதிர்ச்சியாக பார்த்துட்டு இருக்காங்க. அப்போ உடனே மயில் கேட்குறாங்க, என்ன ரேவதி, இந்த ரூமில் தானே அந்த ரெண்டு பேரும் இருக்காங்கன்னு நீ சொன்ன, ஆனால் என்ன இப்போ இங்கே யாருமே இல்லை அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அப்போ உடனே ரேவதி சொல்கிறாங்க, என்ன மாமா ரொம்ப குழப்பமா இருக்கு, இங்கே தானே நான் பார்த்தேன், நம்ம முன்னாடி வரும்பொழுது நான் நல்லா பார்த்தேன், அவங்க இங்கே தான் இருந்தாங்க, இப்போ எங்கே போனாங்க என்னன்னு எனக்கு ஒன்றுமே புரியலை அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ உடனே காளியம்மா வந்துட்டு என்ன செய்கிறாங்கன்னா, ஒரு சந்தேகத்தில் எழுந்து வந்து பார்க்குறாங்க. பார்க்கும் பொழுது பார்த்தா ஹாலில் யாருமே இல்லை. என்ன இது, அந்த சாமியாரை ஹாலில் காணோம், எங்கே போயிருப்பாரு அப்படின்னு சொல்லி பார்க்கும் பொழுது கரெக்டாக மயில் வந்துட்டு அந்த ரூம்குள்ளே நிற்கிறத கவனிக்கிறாங்க. உடனே காளியம்மா வந்துட்டு எல்லாத்தையும் பார்த்துடுறாங்க. யார் யார் மாடு வே மாறு வேஷத்தில் வந்திருக்காது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிறாங்க. தெரிஞ்சுக்கிட்ட உடனே அப்போ அவங்க எங்கே போயிருப்பாங்க அப்படின்னு சொல்லி சந்தேகமாக யோசிச்சுட்டு இருக்கிற நேரத்தில் காளியம்மா வந்துட்டு சொல்கிறாங்க, அதை நான் சொல்லட்டுமா அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. உடனே ஆச்சரியமாக திரும்பி பார்க்குறாங்க நம்ம மயில் வாகனம். அப்போ உடனே காளியம்மா சொல்கிறாங்க, ஃப்ராடு பயலுங்களா, நீங்கள் என்ன திட்டத்தோட இந்த வீட்டுக்குள்ளே வந்திருக்கீங்கன்னு எனக்கு நல்லாவே புரிஞ்சு போச்சு. அதனால தான் உங்கள் மேலே ஒரு கண்ணாவே இருந்தேன். கரெக்டாக நீங்கள் இந்த விஷயத்துக்காக தான் வந்திருப்பீங்கன்னு எனக்கு தெரியும். நான் என்ன உங்களை மாதிரி முட்டாளுங்கன்னு நினச்சிங்களா? நான் உங்களை விட புத்திசாலி. கரெக்டாக அவங்கள எங்கே வைக்கணுமோ அந்த இடத்துல வச்சுருக்கேன். அந்த இடத்த யாருனாலையும் கண்டுபிடிக்க முடியாது அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ உடனே என்ன செய்கிறாங்கன்னா, போயிருந்த நாலு பேருமே வந்துட்டு அவங்களுடைய முயற்சியில் வந்துட்டு தோல்வி அடைஞ்சிட்டாங்க. சரி, இனிமேல் நம்ம இங்கே இருக்கிறதுல எந்த பிரயோஜனமும் இல்லை, நம்ம வந்துட்டு வீட்டுக்கு போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு மயில் வாகனம், ரோகிணி, துர்கா, அப்புறம் வந்துட்டு நம்ம சுவாதி, அப்புறம் எல்லாருமே வந்துட்டு நேராக வந்துடுறாங்க. வந்த உடனே நம்ம கார்த்திக் வந்துட்டு எதிர்பார்த்துட்டு இருக்காரு. போன காரியம் என்ன நடந்துச்சு என்னன்னு தெரியாம கார்த்தி ஒரு பக்கம் வெயிட் பண்ணிட்டு இருக்காரு. உடனே கார்த்தி வந்து பாக்குறாங்க. என்னங்க ஆச்சு போன விஷயம் அப்படின்னு சொல்லி கார்த்தி கேட்குறாரு. எப்பா சகல, நாங்கள் போன விஷயம் ஆனால் நல்லபடியாக நடக்கும்னு நினச்சிதாப்பா நாங்கள் போனோம். ஆனால் அங்கே போய் பார்க்கையில எல்லாமே தலைகீழாக மாறிடுச்சுப்பா அப்படின்னு சொல்கிறாங்க. என்னங்க சொல்கிறீங்க, என்ன நடந்துச்சு அப்படின்னு கேட்க இந்த மாதிரி நடந்த விஷயங்கள் எல்லாத்தையுமே வந்துட்டு சொல்லி காமிக்கிறாங்க. அப்போ உடனே கார்த்தி சொல்கிறாங்க, நம்மளுக்கு கடைசியாக ஒரு வாய்ப்பு இருந்தது, ஆனால் நம்ம அதை மிஸ் பண்ணிட்டோம். சரி பரவாயில்ல இருக்கட்டும், நம்மளுக்கு ஏதாவது அடுத்து ஏதாச்சும் வாய்ப்பு கிடைக்குதான்னு பார்க்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ ரேவதி சொல்கிறாங்க, இல்லை ராஜா, அந்த ரூமில் ரெண்டு பேரும் இருந்தாங்க, நான் நல்லா பார்த்தேன். ஆனால் மறுபடியும் நாங்கள் போகும் பொழுது அவங்க அங்கே இல்லை. அது மட்டும் இல்லாமல் நாங்கள் போனதையும் அந்த காளியம்மா எங்களை கண்டுபிடிச்சிட்டா, அதனால் எங்களால் இன்னும் நல்லா தேடி பார்க்க முடியலை. அப்படி இல்லைன்னா நாங்கள் இந்நேரத்துக்கு நல்லா தேடி பார்த்து கண்டுபிடிச்சிருப்போம் அப்படின்னு சொல்கிறாங்க. சரி, அப்போ நீங்கள் போனது தெரிஞ்சுதான் அந்த காளியம்மா வந்துட்டு அவங்கள இடமாத்திருப்பா, கண்டிப்பாக நம்ம கண்டுபிடிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அப்போது நம்ம பரமேஸ்வரி பாட்டி என்ன செய்கிறாங்கன்னா கோவிலுக்கு சாமி கும்பிட்றதுக்காக போகிறாங்க. அந்த நேரத்தில் ஒருத்தர் வந்துட்டு பூட்டி இருக்க அந்த கோவில் ஓரமாக நின்றுக்கிட்டு இருக்காரு. நின்றுக்கிட்டு உள்ளே பூட்டி கிடக்கிற கோவிலுக்குள்ளே ஒரு கவர் மாதிரி உள்ளே வந்துட்டு ஒரு கயிற்று வழியை உள்ளே இறக்குறாரு. இதை பார்த்த பரமேஸ்வரி பாட்டி என்ன செய்கிறாங்கன்னா, அந்த ஆள் அங்கே என்ன பண்ணிட்டு இருக்கா அப்படின்னு யோசிக்கிறாங்க. யோசிச்ச உடனே பாட்டியம்மா நேராக அந்த பக்கத்தில் ஒரு ஏணி மரம் இருக்குது. அந்த ஏணி மரத்தை எடுத்து போட்டு ஏறி பார்க்குறாங்க. உள்ளே பார்த்தா ரெண்டு பேர் உட்காந்துட்டு இருக்காங்க. அவங்க யாருங்கிறது நம்ம பாட்டியம்மாவுக்கு சரியாக தெரியல. அவங்க ரெண்டு பேரும் என்ன செய்கிறாங்கன்னா, நம்ம பண்ண அந்த விஷயத்தினால அந்த இடத்த வாங்கி நம்ம வந்துட்டு இப்போ சிவனாண்டி சார்கிட்ட கொடுத்துருது கொடுத்தாச்சு, இனிமேல் எல்லாமே நல்லபடியாக நடக்கும், நமக்கு வர வேண்டிய பேமெண்ட்டும் கரெக்டாக வந்துடும் அப்படின்னு சொல்லி ஏதோ பேசிக்கிட்டு இருக்க மாதிரி காதில் விழுது. அப்போ உடனே பாட்டி என்ன நினைக்கிறாங்கன்னா, இவனுங்க யாரு, பூட்டி கிடக்கிற கோயிலுக்குள்ள இவனுங்க என்ன பண்றானுங்க, அது மட்டும் இல்லாம நம்ம மருமக சாமுண்டீஸ்வரி பேரை பத்தி சொல்லிக்கிட்டு இருக்கிறானுங்களே, இதுல ஏதோ ஒரு பிரச்சனை இருக்கிற மாதிரி இருக்கு, நம்ம உடனே கார்த்திக்கு கால் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு என்ன செய்யறாங்க, கார்த்திக்கு கால் பண்றாங்க. கால் பண்ண உடனே சொல்லுங்க பாட்டி, நல்லா இருக்கீங்களா அப்படின்னு சொல்லி கேட்க, ஐயா கார்த்தி, உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயத்த பத்தி சொல்றதுக்கு தான் ஐயா கால் பண்ணேன். என்ன பாட்டி சொல்லுங்க அப்படின்னு கேட்க, பூட்டி இருக்கிற கோவிலுக்குள்ள யாரோ ரெண்டு பேர் இருக்காங்கய்யா, அந்த ரெண்டு பேருக்கு ஒருத்தன் சாப்பாடு ஏதேதோ கொண்டு வந்து கொடுத்தான், தண்ணி பாட்டில் எல்லாம். அது யாரு என்னன்னு தெரியல கார்த்தி, ஆனா ஒண்ணு, அவங்க வந்துட்டு உன் அத்தையை பத்தி ஏதோ பேசிட்டு இருந்தாங்க, ஏதோ சாமுண்டீஸ்வரி கிட்ட இருக்கிறத வாங்கி சிவனாண்டி கிட்ட கொடுத்தாச்சு அப்படிங்கிற மாதிரி பேசிட்டு இருந்தாங்கப்பா. அந்த சிவனாண்டி பயலையும் உன் அத்தைக்காரையும் பத்தி பேசிக்கிட்டு இருந்ததை பார்க்கும் பொழுது இதுல ஏதோ ஒரு வில்லங்கம் இருக்கிற மாதிரி எனக்கு தெரிஞ்சிச்சு, அதனாலதான் ஏன் கார்த்தி நான் உனக்கு ஃபோன் போட்டேன் அப்படின்னு சொல்றாங்க. நீங்க என்ன பாட்டி சொல்றீங்க, நீங்க இப்ப எந்த இடத்துல இருக்கீங்கன்னு கேட்க, நம்ம பழைய கோவில் பூட்டி இருக்கு இல்லையா, அங்கதான் ஐயா அப்படின்னு சொல்றாங்க. சரிங்க பாட்டி, நீங்க அதே இடத்துல இருங்க, இப்ப நான் உடனே வரேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கார்த்திக் வந்துட்டு வேக வேகமா கிளம்பி அந்த கோவில்கிட்ட போறாரு. போறதோட வந்துட்டு வச்சு முடிச்சிருக்காங்க. கண்டிப்பா நம்ம கார்த்தி என்ன செய்வாருன்னா, அங்க போய் பார்த்து அந்த ரெண்டு பேரையும் வந்துட்டு நிச்சயமா பிடிச்சு அவங்க வாயினாலேயே வாக்குமூலத்தை வாங்கி அதுக்கப்புறமா கடைசி நேரத்துல இங்க வந்துட்டு என்ன நடக்கும்னா, சிவனாண்டி வந்துட்டு நேரா சாமுண்டீஸ்வரி வீட்டுக்கு வந்துடுறாங்க. இப்ப எதுக்காக இங்க வந்திருக்க அப்படின்னு சொல்லி கேட்கும் பொழுது, உன்னோட மாப்பிள்ளை தான் வந்துட்டு இருபத்தி நாலு மணி நேரத்துல இதை போலின்னு கண்டுபிடிக்கிறேன்னு சொல்லியிருக்கான். அப்படி கண்டுபிடிக்கல, அதுக்கான டைம் முடிய போகுது, அதான் உன்னை அட்வான்ஸா வெளியில போக சொல்லலான்னு நானே கிளம்பி வந்துட்டேன் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. அந்த நேரத்துல நம்ம சாமுண்டீஸ்வரினால எதுவுமே செய்ய முடியாம வேற வழியே இல்லாம நின்னுகிட்டு இருக்காங்க.
அந்த நேரம் பார்த்து நம்ம கார்த்திக் சூப்பராக மாசாக என்ட்ரி கொடுக்குறாங்க. ரெண்டு பேரையும் கையில் பிடிச்சிட்டு வந்து அந்த இடத்துல வந்துட்டு தள்ளி விடுறாங்க. அப்போது அங்கே இருக்கிற அதிகாரிங்க முன்னாடி இவங்க ரெண்டு பேருமே ஃப்ராடு, இவங்க சிவனாண்டி தான் வந்துட்டு இந்த ஆட்களை அனுப்பி இந்த மாதிரி மாற்றி இந்த மாதிரி எழுதியிருக்காங்க, இந்த விஷயத்துக்காக தான் வந்துட்டு சாமுண்டீஸ்வரி மேடம் கையெழுத்து போட்டு கொடுத்தாங்க, அந்த கையெழுத்து வசனத்தையே வந்துட்டு வேற ஒரு பெண் மூலியமாக மாற்றிருக்காங்க அப்படிங்கிற விஷயத்தை எல்லாத்தையும் பொட்டு பொட்டு வைக்க போகிறாங்க. ஸோ அந்த சூப்பரான சுவாரஸ்யமான இன்ட்ரெஸ்டிங்கான த்ரில்லிங்கான சீனை அடுத்து வரப்போகிற வீடியோக்களில் நம்ம பார்த்து தெரிஞ்சுக்கலாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அப்படியே நம்ம சேனலை இது வரைக்கும் யாரெல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்களோ நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல்னு செட் பண்ணிக்கோங்க. அப்போதான் அடுத்தடுத்து போடக்கூடிய வீடியோக்கள் எல்லாம் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் வரும், நீங்கள் பார்க்கலாம். Thanks for வாட்சிங் my dear friends.